என்னவளே எனக்குள் வந்தவளே என் காதலை சொல்ல வந்தேன். காதலர் தின நாளிலே உன்னை வாழ்த்திட ஓடி வந்தேன். வரிகளில் இல்லாத ரசனையினை உன் இரு விழிகளில் உணர்ந்து கொண்டேன். எல்லோர்க்கும் அழகை வர்ணிக்கதானே கவிதை தேவைப்படும். எனக்கோ கவிதை வர்ணிக்க நீ மட்டும் தேவை என்பேன். ரோஜா இதழ்களும் தலை குனிந்தனவே உன் இதழிடம் தோற்றதனால். காற்றோடு பேசும் மலராய் உந்தன் மனதோடு பேச வந்தேன். கண்களில் தொடங்கி கட்டில் வரையில் முடிவதல்ல காதல். மனதிலே மலர்ந்து மணவறை சென்று மக்களை பெற்று மரணம் வரையில் உடன் இருப்பதே உண்மையான காதல். ஆயிரம் ஆயிரம் ஆசைகள் உண்டு, அனைத்தையும் நிறைவேற்ற ஆயிரம் ஆயுள் வேண்டுமென்றேன் அடி உன்னோடு வாழ்ந்திடவே. என்னை மறந்து கொஞ்சம் நேரம் உலகை ரசிக்கச் சென்றேன். அங்கும் வந்தாய் நானே உந்தன் உலகம் என்று சொன்னாய். எனக்காக பிறந்து என் உயிரிலே கலந்த என்னுயிர் காதலிக்கு இந்நாளில் காதலர் தின வாழ்த்துக்கள் சொல்லுகிறேன். இந்நாளில் காதலர் தின வாழ்த்துக்கள் சொல்லுகிறேன். காதலர்கள் மட்டுமல்ல, கணவன் மனைவியுமே காதலர் தினத்தில் பரிசுகள் கொடுத்து களிப்புடன் உள்ளனரே. காதலர் தினம் கொண்டாடும் அனைவருக்கும் பிப்ரவரி 14 மட்டுமல்ல, ஆண்டு முழுவதும் காதலர் தினமே. அன்போடு வாழும் உள்ளங்களுக்கு என் அன்பான காதலர் தின வாழ்த்துக்கள். என் அன்பான காதலர் தின வாழ்த்துக்கள்.